அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல காரசாரமான ரொம்பவே சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பதிவில் மீன் குழம்பு செய்ய தெரியாதவங்க கூட ஃபஸ்ட் டைம் மீன் குழம்பு செய்யும்போது எப்படி நல்லா டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காமல் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். மீன் குழம்புல நிறைய வகையான மெத்தட் இருக்குது. இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு மீன் குழம்பு ரெசிபி. இப்போ இந்த சுவையான மீன் குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் இன்னைக்கு ஒரு ஆறு டீஸ்பூன் அளவுக்கு வடகம் சேர்த்துருக்கேங்க. இது தாளிப்பு வடகம்னு கேட்டால் கடையில் கொடுப்பாங்க. வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துருக்கேன். இப்போ வெந்தயம் வடகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு அஞ்சாறு பூண்டு பல், ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து கீரி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகா பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் பதினஞ்சு சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அது வரையும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா செவக்க வதங்கணும். அப்போ தான் குழம்பு வந்து உங்களுக்கு நல்ல ருசியாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கும் போது குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி பழமும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து குழைவாக வதங்கணும். இந்த அளவுக்கு வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினாதான் குழம்பு உங்களுக்கு நல்லா திக்காகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மல்லித்தூள் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயிலேயே இந்த மசாலாவை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகணும். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துட்டு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ இது எல்லாமே நல்லா கொதிச்சு மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போனதுக்கப்புறம் இதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து தண்ணியில் கரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ புளி தண்ணி வந்து சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா இதை கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ புளி தண்ணி சேர்த்து கொதிச்சிட்டு இருக்கும்போதே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. புளியோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுவரை இதை நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ புளியோட பச்சை வாசனைலாம் போய் நம்ம ஊற்றின எண்ணெய் ஓரங்களில் இந்த மாதிரி பிரிஞ்சு வர சமயத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் விழுது வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துட்டு கொதிக்கிற சமயத்தில் இதில் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா மாங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து கல்லாமணி மாங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு பீஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ மாங்காய் சேர்த்துட்டு மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்து வரணும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம மீன் சேர்க்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. நான் இன்னைக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு வஞ்சர மீன் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பமான மீன் வந்து எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ வஞ்சர மீன் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கரண்டி போட்டு இந்த மாதிரி கிண்டாமல் நம்ம வச்சிருக்கிற பேனில் வந்து இந்த மாதிரி ஓரங்களில் வந்து துணி வச்சு பிடிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டிங்கன்னா மீன் எல்லாமே உள்ளே போயிடும். இப்போ மீன் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஒரு ஏழு நிமிஷம் அப்படியே இதை கொதிக்க வச்சுக்கோங்க. மீன் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். மீன் சேர்த்த உடனே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மீன் வேகிற வரையும் நல்லா இதை நம்ம வேக வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. மீனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா நல்லா கார சாரமான மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க.